Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்கு என்னென்னா, pimples இருந்த டைமில் எனக்கு என்னோடய ஃபேஸில் நிறைய pimples இருந்தது. நான் ஃபோட்டோ கொடுக்குறேன் பாருங்கள். நான் நிறைய ஃபேஸ் பேக் சொல்லியிருக்கேன். அந்த டைமில் நான் என்னென்ன யூஸ் பண்ணேன்னு ஒரு 7-8 மந்த்ஸ் இருக்கும். அப்பப்போ என்னென்ன யூஸ் பண்ணேன் அப்படின்றத நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து ஒரு கருவேப்பிலை ஃபேஸ் மாஸ்க் வந்து நான் போட்டுட்ருந்தேன். அதை வந்து கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வேப்பிலை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு எந்த இது கிடைக்குதோ அந்த டைமில் அதை நான் யூஸ் பண்ணேன். இன்றைக்கி கருவேப்பிலை வச்சு ஒரு ஃபேஸ் பேக் தான் சூப்பராக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும். சீக்கிரமாக நம்மளோட ஃபேஸில் இருக்க இம்ப்யூரிட்டிஸ்லாம் ரிமூவ் ஆகிட்டு, டர்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிட்டு சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆகி வரும். ஆக்னி, pimples இதெல்லாம் பிக்மெண்டேஷன் இருக்கிறதெல்லாம் சீக்கிரமாக ரெடியூஸ் ஆகி வரும். நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் பர்சனலாக, அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது, கொஞ்ச நாள் கழித்து தான் எனக்கு ஞாபகம் வந்தது நம்ம என்னென்ன ஃபேஸ் பேக் போட்டோம் அப்படின்னு நான் வந்து ரிமைண்ட் பண்ணும்போது எனக்கு கருவேப்பிள்ளையோட ஃபேஸ் பேக்கு ஞாபகம் வந்தது. உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இன்றைக்கி இந்த வீடியோ சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். அண்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸில் நேச்சுரலாக எப்படி நம்ம ஸ்கின்னையும் ஹேரையும் வந்து ஹெல்த்தியாக வச்சுக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 10 கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை அதை எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் எடுத்தால் போதும். இது ரெண்டையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரையாது, ஏன்னா நம்ம கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால அரையாது. நீங்கள் வேணும்னா கருவேப்பிலை இன்னும் நிறையா சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இது கொஞ்சமாக ஆட் பண்ணுறதுனால கண்டிப்பாக அரையாது. இது கூட கடலை மாவும் கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். எனக்கு அரையவே இல்லை, அதனால் நான் எக்ஸ்ட்ரா கூட கடலை மாவு ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து இது கூட நான் ஆட் பண்ணுறது வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து நான் மொதல் நாளே ஊற வச்சு நம்ம வந்து தோசை மாவுக்கு, இட்லி மாவுக்கு எதுக்காவது ஊற வச்சு வச்சுருப்போம். அந்த வெந்தயத்தை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் ஃபேஸுக்கு ரொம்பவே ஒரு நல்ல ஷைனிங் கொடுக்கும். நம்மளுக்கு pimples வந்து அந்த ஸ்கார்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கும். pimples வந்துட்டு அதோட வடுக்கள் இருக்கும், அதெல்லாம் மாறுறதுக்காக தான் இதில் கொலாஜன் ப்ரொடக்ஷன் இருக்குது. சூப்பராக நம்மளோட ஃபேஸை ஷைனிங்காக மாற்றும். அதனால நான் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் ஃபேஸ் பேக்கு சூப்பராகவே இருக்கும் ஃபேஸுக்கு. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வெந்தயம் சூப்பரான ஃபேஸ் பேக்கு. வெந்தயத்தை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வெந்தயம், கருவேப்பிலை, கஸ்தூரி மஞ்சள், லெமன் வந்து ஆன்டிபாக்டீரியல் லெமனும் கஸ்தூரி மஞ்சளும். ஏன்னா நம்மளோட ஃபேஸில் இருக்கிற பாக்டீரியாக்கள்லாம் வந்து அதை அழிச்சிடும். அதாவது pimples வர்றதுக்கான பாக்டீரியா எல்லாத்தையும் அழிச்சிடும். நான் இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன். அரைச்சிட்டு நல்லாவே அரையலை. அதனால் திரும்பவும் நான் வந்து கடலை மாவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்படியே அப்ளை பண்ண முடியாது, கருவேப்பிலை அரையாமல் இருக்கும். அதனால் நம்ம ஃபேஸில் வந்து நிற்காது. அதனால் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். ஒரு ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணாலும் சரி, நீங்கள் நார்மலாக வச்சு அப்ளை பண்ணாலும் சரி, அப்ளை பண்ணிக்கோங்க. இது ரொம்ப வாட்ரியாக தான் இருந்தது. வேணும்னா உங்களுக்கு ரொம்ப திக் பேஸ்ட்டாக வேணும்னா கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆக்சுவலாக ஸ்க்ரப் பண்ணியிருக்கேன். நார்மலாக நான் ஸ்க்ரப் பண்ணுவேன், அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்க்ரப் பண்ண வேண்டாம். ஏன்னா pimples நிறைய இருந்ததுன்னா ஸ்க்ரப் பண்ணாதீங்க. அப்படியே பேஸ்ட் மாதிரி இன்னும் திக் கன்சிஸ்டன்சி வரும்போது நீங்கள் ஃபேஸில் அப்படியே பேக் மாதிரி போட்டு ஒரு 1 hour விட்டுருங்க. விட்டுட்டு வாஷ் பண்ணுங்கள். நான் வந்து என்னோடய ஃபேஸில் pimples போனதுனால pimples போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கார்ஸ் போச்சு. ஸ்கார்ஸ் போனதுக்கப்புறம் தான் அங்கங்கே இருக்கிற பிக்மெண்டேஷன்லாம் போச்சு. ஒரு ஒரு ஸ்டேஜாக தான் எனக்கு மாறிச்சு, ஒரே டைமில் எல்லாம் மாறலை. ஆனால் நீங்கள் லெமன் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா சீக்கிரமாக ப்ளீச்சிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால சீக்கிரமாக நம்மளோட ஃபேஸில் இருக்க அந்த ஸ்கார்ஸ் எல்லாம் ரெடியூஸ் ஆகி வரும். முதல்ல pimples ரெடியூஸ் ஆகும், அடுத்து ஸ்கார்ஸ் ரெடியூஸ் ஆகும். சூப்பரான எஃபெக்டிவான ஃபேஸ் பேக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த ஃபேஸ் பேக்கை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லோரும் try பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோடய நோஸு, ஃபோர் ஹெட்டெல்லாம் பார்த்துங்க எவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். அந்த ஃபேஸ் பேக் வந்து அவ்வளோ எஃபெக்டிவானது. அப்படியே அவ்வளோ நம்ம ப்ளஷ் பண்ணுற மாதிரி, ஒரு பார்லர் போயிட்டு மேக்கப் போட்ட மாதிரி அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நான் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே விடாமல் ஃபேஸ் ஹைட்ரேட்டடாக ஆகிறதுக்காக நான் மாய்ஸ்சரைஸுக்காக ஆலோவேரா ஜெல் எடுத்திருக்கேன். இதை ஃபேஸ் ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கலாம், நீங்கள் ரோஸ் வாட்டர் எடுத்துக்கலாம். ஆயிலி ஸ்கின்னாக இருந்ததுன்னா ரோஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வீட்டில் தான் இருக்கிறதுனால ஆலோவேரா மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக ஒரு டேப் பண்ணிவிட்டு மசாஜ் கொடுக்குறேன். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் try பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.